இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. கனவுகள் நனவாகட்டும் என்ற துணிப்பொருளிலே கவிஞர்கள் கவிதைகளை தந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய கவி பாடும் கவிஞர்களை வாழ்த்தி ஆசீர்வதித்து அவர்களுடைய கவிதைகளை ரசித்துக் கொண்டிருக்கின்றார்கள் இலக்கிய ஆர்வலர் தம்பதிகள் கவிஞர் கந்தபாலன் உமா தம்பதிகள் இங்கிலாந்து வேல்ஸ் நகரிலிருந்து. ஆம், அவர்களுடைய ஆசிகளோடு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கும் இந்த வேளையிலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆமாம், கவிஞர் மருத்துவர் ஆசா கந்தன் திருவொற்றியூரிலிருந்து வாருங்கள் ஐயா.
கனவுகள் நனவு செய் என்ற தலைப்பில் கவிதைக்களம் நிகழ்ச்சியில் தமிழ் அருவி வானொலி இயக்குனர் பெருமக்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் சென்னை திருவொற்றியூரில் இருந்து மருத்துவ பாவலர் ஆ ச கந்தன் வழங்கும் கவி வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம் அம்மையே.
வணக்கம் வணக்கம்.
இன்றைய கவிதை தலைப்பு கனவுகள் நனவு செய். கனவுகள் ஆழ்மனத்தின் பதிவுகள், போராடும் மனத்தின் ஏக்கங்கள், ஆற்றல் கொண்ட மனத்தில் கருத்துக்கள் சூழ் கொண்டு வளரும். திண்மை இல்லாவிடில் உயிரற்ற ஓவியமாய் கலையும். கனவுகள் யாவர்க்கும் தானே வரும், தானே அழியும். அறிவுடையார் தமக்கான கனவுகளை தாமே செய்வார், தாமும் அதில் வாழ்வார். ஆக்கமான எண்ணங்கள் கற்பனை தளத்தில் வளரும். அறிவின் அரவணைப்பில் கிளை பரப்பும். நெஞ்சுரம் குறையாதிருப்பின் நாளைய வாழ்வின் வரைபடம் இன்றே ஒளிரும். வாய்ப்புகள் வரும் வேளை கொக்கு போல் உன்வசமாக்கு. வாய்ப்புகள் வராத வேளை களத்தை மாற்று, வாரா வாய்ப்பினை உருவாக்கு. கற்பனை என்பது பொய்மையல்ல, எதிர்காலத்தை செதுக்கும் எண்ணப்பட்டறை. இன்றைய கண்டுபிடிப்பெல்லாம் நனவான நேற்றைய மனிதனின் கனவுகளே. கனவுகள் மெய்ப்பட வேண்டின் கடின உழைப்பை நல்கிடு. உனதாம் ஆற்றல் நிறைந்திடின் ஓங்கும் வெற்றிகள் கைகோர்க்கும். தனிமனித வாழ்வோடு கனவுகள் நின்றிட வேண்டுமா? ஊரும் நாடும் உயர்ந்திட நாளும் கனவு கொள்வோர் தானே நல்ல தலைவர். நேர்மையாம் தலைவரையே தேர்ந்தெடுப்பீர். புதிய சமூக மாற்றம், நேர்மை அரசியல் மாற்றம், எழுச்சி மிகு கலை இளைஞர்களின் கூட்டு கனவால் மட்டுமே சாத்தியமென்றோ? கனவு காணும் இளைஞர்களே, உங்கள் சீர்கனவுகள் மெய்ப்பட வாழ்த்துக்கள் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். வாய்ப்பு வழங்கிய தமிழருவி வானொலிக்கும் வழிகாட்டிய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் ஐயா பாரதி தமிழ் பணிச்செம்மல் நீலகண்ட தமிழருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். ஆ ச கந்தன், திருவொற்றியூர், சென்னை.
ஆமாம், ஆழ்மன கனவுகளை நிறைவேற்ற நாம் நிறைய தான் உழைக்க வேண்டும். நெஞ்சுரத்துடன் போராட வேண்டும். எதிர்காலத்தை செதுக்க வேண்டும். அறிவுடையார்தான் தம் கனவை நிறைவேற்றுவார். நேற்றைய மனிதர்களின் கனவுகள்தான் இன்று எம் கையில் காண்பது என்று குறிப்பிட்டிருந்தார் கவிஞர் கந்தன். நன்றி ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆம், சிறப்பாக இந்த கவிதை.